இதனால் என்ன நடக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. நீங்கள் ரஃபாவுக்குள் செல்வது தவறான முடிவு. ஏனென்று சொன்னால் ரஃபாவிலே வெரி ஸ்ட்ராங்காக அங்கிருக்கக்கூடிய கசாம் பிரிகேட் இருக்கிறார்கள். பாரி 18 தாக்குதல்களை ஹமாஸ் இஸ்ரேலை நோக்கி நடத்துகிறார்கள். ஆனா இந்த விவகாரத்துல UAE ரொம்ப அலர்ட் ஆகி ரொம்ப தெளிவாகி நாங்கள் அதிலே பங்கெடுக்க மாட்டோம் என்பதை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக Gaza விலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட 218வது நாட்களை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே என்னவெல்லாம் Gaza வில் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு நடந்த முக்கியமான சம்பவங்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த Gaza வினுடைய விவகாரம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்து என்றைக்காவது ஒரு நாள் Palestine த்திற்கான அங்கீகாரம் கிடைத்து விடாதா என்ற ஏக்கம் Palestine மக்களுக்கு மத்தியிலே மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருந்து வந்த நிலையில தான் நேற்றைய தினம், குறிப்பாக வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவுல பாப்பட்ட தீராசத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த 3-2 பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசம் என்கிறது சாதாரணமான ஒரு விவகாரம் கிடையாது. ஐநாவிலே அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய 193 நாடுகளில் கிட்டத்தட்ட 144 நாடுகள் Palestine தனி நாடு அந்தஸ்தை பெறுவதற்கான தகுதியோடு இருக்கிறது என்கிற அனுமதியை அந்த இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அமெரிக்கா உள்ளிட்ட 9 நாடுகள் மாத்திரம் அதற்கு எதிராக வாக்களித்திருந்த செய்திகளை நாம் நேற்று பார்த்திருந்தோம். இதனால் என்ன நடக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ஐநாவிலே Palestine த்திற்கு என்று இருந்த பல உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அவர்களுக்கு பாரிய உரிமைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இந்த பொதுச்சபை தீர்மானம் என்பது மீண்டும் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வரப்படுகிற நேரத்தில் 100க்கு 95 வீதத்திற்கு மேலாக அமெரிக்கா வீட்டோ செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக இணைந்து முன்னேற்றங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்று சொல்லி தெரிவித்து இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன்.
ஏன்னா ஏற்கனவே அமெரிக்காவுக்குள்ள மாணவர் போராட்டம் எடுத்திருக்கிறது. சுமார் 2600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 50க்கும் மேற்பட்டவர்கள் ஆகிய நேரத்தில் மீண்டும் Palestine த்திற்கு எதிராக வெளிப்படையாக அவர்கள் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு Palestine த்திலே என்ன நடக்கிறது நமக்கு தெரியும். ரஃபாவுல வந்து பாரிய தாக்குதல்கள் தொடர்பாக நடத்தப்படுகிறது. ரஃபாவுக்குள்ள நுழையாதீங்க, ரஃபா என்பது உங்களுக்கு மரண படுகொலியாக இருக்கும் என்று ஹமாஸ் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எச்சரித்திருந்த நிலையில் தான் அதையும் மீறி Isreal என்ன பண்ணாங்கன்னா, Gaza வுக்குள்ள தாக்குதலை நடத்தியவர்கள் நார்த் Gaza வை அழித்தவர்கள், அதற்கு பிறகு சென்ட்ரல் Gaza, அதற்கு பிறகு சவுத் Gaza என்று தொடர்ந்தவர்கள் தற்போது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, ரஃபாவுல இருக்கக்கூடிய 14 லட்சம் மக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள். குறிப்பாக கிழக்கு ரஃபாவுல இருந்து மட்டும் இதுவரைக்கும் 3 லட்சம் மக்கள் தற்போது அகதிகளாக மாறி இருக்கிறார்கள் என்கிற நிலையில் கஸ்ஸாம் பிரிகேடும் ஹமாஸும் என்ன செய்கிறது என்பதை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் நம்ம சொல்லி இருந்தோம். குறிப்பாக கிட்டத்தட்ட 14க்கு மேல் வார் தொடர்பான கண்காணிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் பலதும் இன்றைக்கு பலவிதமான எச்சரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்னென்று சொன்னால், நீங்கள் ரஃபாவுக்குள் செல்வது தவறான முடிவு. ஏனென்று சொன்னால் ரஃபாவிலே வெரி ஸ்ட்ராங்காக அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் இருக்கிறார்கள். எனவே ரஃபாவை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள் என்கிற செய்தியை தொடர்ந்து இந்த யுத்த கண்காணிப்பு அமைப்புகள் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல், Gaza விலிருந்து ஹமாஸை மொத்தமாக அழிப்பது என்பது சாத்தியமற்றது, அசாத்தியமானது என்கிறது இந்த யுத்தங்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாம அவங்க மிக தெளிவாக இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு கேட்டா, ரஃபாவுல Isreal ஹமாஸை அழிப்பது என்பது நடக்க முடியாத ஒரு காரியம். காரணம் என்னன்னு கேட்டா, நேற்று மட்டுமே பாரிய அளவிலான தாக்குதல்கள் 18 தாக்குதல்களை ஹமாஸ் இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். ஒரு தாக்குதல் ரெண்டு தாக்குதல் கிடையாது, 18 தாக்குதல்கள் பாரிய அளவிலான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்ல, அந்த தாக்குதல்கள் எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்கிறது என்று சொன்னால், தரைப்படையினுடைய முன்னேற்றங்களை தடுக்கும் விதமாக ஹமாஸ் செயல்பட்டு வருகிறது. எந்த அளவுக்கு செயல்பட்டு வருகிறது என்று சொன்னால், 3 விதமான தந்திரோபாய அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தி Isreal மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தி வருகிறது. குறிப்பாக ஹமாஸ் நடத்தி வரக்கூடிய இந்த கன்னிவெடி தாக்குதல் என்பது அவர்களால் தவிர்க்க முடியாத ஒரு தாக்குதலாக இருக்கிறது. அவர்களை வரவழைத்து அவர்களுடைய பங்கர்களுக்குள்ள உள்ளே இழுத்து தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்படி தாக்குதல் நடத்தும் போது ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகிற நிலை ஏற்படுகிறது. அந்த வகையில இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல ஒரே இடத்தில் மூன்று விதமான தந்திரோபாயங்களை பயன்படுத்தி நடத்தப்பட்ட தாக்குதல், அதிபயங்கரமான தாக்குதல்களை இதிலே நடத்தி இருக்கிறார்கள். இதிலே தெர்மோபெரிக் குண்டுகள் என்கிற வகையான ஒரு புதிய வகையான குண்டை ஹமாஸ் பயன்படுத்தி இருக்கிறது. இந்த குண்டுகளை பயன்படுத்தி ஹமாஸ் நடத்திய தாக்குதல்கள்ல 30க்கு மேற்பட்டவர்கள் ஒரே இடத்தில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற அச்சத்தை இன்றைக்கு யுத்தங்களை கண்காணிக்கக்கூடிய, வாரை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு வெளியிட்டு இருக்கிறார்கள். ஒரே நேரத்துல 30க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய, தற்போது தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதம் என்பது நவீன வகை ஆயுதமாக சொல்லப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நவீன வகை ஆயுதம் அவர்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? சீனா வழியாக கிடைத்ததா அல்லது ஈரான் வழியாக கிடைத்ததா, ரஷ்யாவினுடைய ஆயுதங்களா என்பதெல்லாம் பிற்பட்ட நாட்களில் தான் நமக்கு தெரிய வரும். ஆனா ஒரு புதுவிதமான நவீனமான ஒரு ஆயுதத்தை அவங்க பயன்படுத்துறாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், கடந்த சில நாட்களாகவே ரஜூம் வகை ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் பாரிய அளவில் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறோம். இந்த ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை ஹமாஸ் மாத்திரம் நடத்தி இருக்கிறது. ஹமாஸ் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்றால் அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியாக இருக்கலாம், மற்ற மற்ற படையணிகளாக இருக்கலாம். அவர்கள் நடத்துகிற தாக்குதல்களை எல்லாம் ஒரு சேர்த்தம் என்று சொல்லி சொன்னா இன்றைக்கு 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை மாத்திரமே அவர்கள் ஏவி இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி கஸ்ஸாம் பிரிகேடும் அவர்களுடைய துணை குழுக்களும் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சி ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்தியை சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த நார்த் Gaza வுல ஹமாஸ் அழிச்சிட்டோம், தெற்கு Gaza வுல ஹமாஸ் அழிச்சிட்டோம், சென்ட்ரல் Gaza வுல ஹமாஸ் அழிச்சிட்டோம் என்றெல்லாம் சொல்லி வந்தாங்களா இல்லையா? அதற்கு பதிலடியாக இன்றைக்கு ஹயோம் நியூஸ் ஏஜென்சியே மிக முக்கியமான துல்லியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸ் ஜாய் டவுன் பகுதிகளில் தங்களுடைய படையை மீள கட்டமைத்து விட்டது. அதே நேரத்தில் நார்த் Gaza வுல மீண்டும் மீள தங்களுடைய படையை கட்டமைத்து ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள் என்கிற இரண்டு செய்திகளை இன்றைக்கு ஹயோம் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே ஹமாஸ் வந்து பலவீனப்பட்டுட்டாங்க, அவர்களிடத்தில் பலமில்லை என்று Isreal சொல்லுகிற செய்திகள் எல்லாம் பொய்யானவைகள் என்பதை அவர்களுடைய ஊடகங்களை அவர்களுடைய நாட்டு மக்களுக்கு அல் ஜசீராவை அவங்க தடை செஞ்சாலும் அவர்களுடைய நாட்டுக்குள் அவர்களுடைய ஊடகங்களே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஹயோம் நியூஸ் ஏஜென்சி இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம நெட்சாரிம் பகுதிகளில் ஹமாஸ் தன்னுடைய பாரிய அளவிலான தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஹயோம் நியூஸ் ஏஜென்சியை வெளியிட்டிருக்கிறாங்க. நெட்சாரிம் என்பது Palestine த்தினுடைய பகுதிகளை கைப்பற்றி Isreal வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக 2002களுக்கு பிறகு கைப்பற்றப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது நெட்சாரிம். அந்த பகுதிகளில் தான் இன்றைக்கு பாரிய அளவிலான தாக்குதல்களை மீண்டும் ஹமாஸ் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் அல் குதுஸ் படைப்பிரிவுகள் இன்றைக்கு தாறுமாறான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அவர்களும் குறிப்பாக இந்த ஜாய் டவுன் பகுதிகளில் 8வது வழிச்சாலை, 8வது நம்பர் ரோடுக்குள்ள அவங்க உள்ளே புகுந்திருக்கிறார்கள். உள்ளே புகுந்து அந்த வழியாக வந்த இஸ்ரேலுடைய 7க்கு மேற்பட்ட ராணுவ வாகனங்களை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிறது அல் குதுஸ் படையணி. அல் குதுஸ் படையணி ஒரு புறமாக ஜாய் டவுன்ல தாக்குதல் நடத்துறாங்க. அல் கஸ்ஸாம் படையணியும் ஒரு புறமாக தாக்குதல் நடத்துறாங்க. இன்னொரு புறமாக நெட்சாரிம் பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்படுகிறது. ரஃபாவில் உச்சகட்ட வார் நடை.